கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பட்டினத்தார ஒருத்தர் கமெண்ட் எழுதிறார் போல, இதே பட்டினத்தார எப்படியெல்லாம் பேசணும் நீ, கமெண்ட் டெலீட் பண்ணிட்டேன், நீங்கள் போய் பார்க்க முடியாது. இதே பட்டினத்தார், எதே பட்டினத்தார்? நான் ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன், வெட்டாத சக்கரம் வேறொரு கேட்டாது, இது வந்து பட்டினத்தார் பாட்டு. பட்டினத்தாரை மேக்கப் பண்ணின்னு வீட்டிலிருந்து வெளியே வந்தார்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், கட்டி பிடிச்சிப்பேன், எல்லாம் பண்ணுவேன். அதே பட்டினத்தார் பீயெல்லாம் பேட்டு மேலே ஈசிந்தார்னா நான் கட்டி பிடிச்சிக்க மாட்டேன். இப்போ பட்டினத்தார் பிடிக்குதா பிடிக்கலையா? இதே பட்டினத்தார் அவரு பேண்டை பட்டினத்தார், குளிச்சுட்டு வந்த பட்டினத்தார், ரெண்டு பேரும் ஒன்றா? ரெண்டு பேரும் ஒன்றா. என் பொண்டாட்டி தான். யாரே? என் பொண்டாட்டி தான். மாசத்துல மூணு நாலு குளிக்கணும் பொதுவாக. இப்போ என்ன பண்ணுவேன் நான்? இதே பொண்டாட்டி தானே நீ டெய்லியும் பத்துந்தி, ஏன்டா இந்த மூணு நாள் படுக்கலன்னா? மச்சான திண்ணையில போத்தி படுக்க சொல்லு. ஏன்? அது ஒரு காலம், இது ஒரு காலம். ஏன்டா போத்தின்னு படுக்கல? குளிர்ல. ஏன் போத்தின்னு படுக்கல? குளிர்ல. நீ பெட்ஷீட்டு போத்தின்னு படுப்பேன்னா இதே வாய் தானே, இதே ஆள் தானே, பெட்ஷீட் ஏன் போத்தின்னு படுக்கல? இவங்களுக்கெல்லாம் அறிவுக்கு தான் கேட்குறேன் நான். இவங்கெல்லாம் அறிவோட தான் பேசுறாங்களா? முழு அறிவோட? ஆ? வாழைப்பழம் கொடுத்தா அப்படியே சாப்பிட்ருவாங்க அவங்க. டேய், வாழைப்பழத்தை அப்படியே முழுசா சாப்பிடுவீங்க. பட்டினத்தார் செய்கை எனக்கு பிடிக்கல, பாட்டு எனக்கு பிடிக்குது. செய்கை என்ன பாட்டுன்னா, பொண்டாட்டி தப்பா இருந்தா ஏன் விட்டு ஓடுவ? புள்ள ஒட்ட நீ ஏன் விட்டு ஓடுவ? சொத்து என்ன பஞ்சு உன்ன? தங்கம் என்ன பஞ்சு உன்ன? தங்கம் முத்து பாவலம் சாப்பிட முடியாது. இது கூட தெரியாம நீ வாழ்ந்துங்கிற மயிறு கேட்கணுமா கேட்கக்கூடாதா? பிறந்த இடம் நோக்குதே பேதை நெஞ்சம், கறந்த இடம் நோக்குதே கண். என்னவா? பிறந்த இடம் தேடுதே பேதை நெஞ்சம், கறந்த இடம் நோக்குதே கண். இப்போ பேதை என்றவன் பிறந்த இடத்த கண்டு கொடு கண்டு கண்டு கண்டுக்காம இருக்கணும். கறந்த இடத்த என்ன பண்ண முடியாது, பார்க்கக்கூடாது. சரியா அந்த வரி? சரியாயா? எங்கள் அப்பா அந்த வரியை ஃபஸ்ட்டு சரின்னு நின்று இருந்தாருன்னா நான் பிறந்திருப்பேனா? இப்போ பட்டினத்தார் சரியா தப்பா?
சில வரிகள் எனக்கு பிடிக்கல, தப்பு என்ன சொல்லலாமா சொல்லக்கூடாதா? நூறு சதவீதம் எப்படா நான் வாழைப்பழத்தை சாப்பிட முடியும்? உரிச்சிட்டு தானே சாப்பிட்ணுன்னா. ஆ, உரிச்சிட்டு கொடுக்குறேன் சாப்பிடுன்றேன், உரிச்சி வார கொடுக்குறேன் சாப்பிட மாட்டேன்ற நாய் உனக்கு இன்னும் உரிச்சி எப்படி கொடுக்குதுன்னு கேட்குறேன் நான் உனக்கு.
வண்டி ஓட்டினா பிரேக் அடிச்சு தான் ஆகணும்.
ஆ
வண்டி ஓட்டினா பிரேக் அடிச்சு தான் ஆகணும்.
ஆமாம், என்ன பண்ணா பிரேக்கை பிடிக்கக்கூடாதா? நான் ஏன்டா வண்டி வச்சு பிரேக்கை வர வச்சானுங்க? இப்போ பட்டினத்தார் சரியா தப்பா? அது அவருக்கு, எனக்கு தேவையில்லை. அவர் சரியாக இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் யாருக்கு தேவையில்லை. இப்போ நான் சரியாக ஒன்றா என்ன பண்ணணும்? எதை கொடுத்தாலும் உரிச்சி சாப்பிட வேண்டியது உரிச்சி சாப்பிடணும், முழுசாக சாப்பிட வேண்டியது முழுசாக சாப்பிடணும். அதானே என் வேலை, அதானே எனக்கு வேலை. யார் சொன்னாலும் என்ன பண்ணணும்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் ஏதுக்கு சொன்னாந்தாலே, நானே சொன்னாலும் கேட்டுக்காதன்னு தானே அதுக்கு அர்த்தம். குணம் நாடி குற்றமும் நாடி மிகை நாடி மிக்க கொழல். ஏன் அப்படி சொன்னா? ரெண்டும் தான் இருக்கும் மனுஷங்கிட்ட, குணமும் இருக்கும் குற்றமும் இருக்கும். எது அதிகமாகுதோ பார்த்து என்ன பண்ணேன், கொஞ்சம் பார்த்து செய்ப்பா, அப்படி தானே. இப்போ பட்டினத்தார் எப்போ பார்த்தாலும் பட்டினத்தார் வாழ்க, அதுக்காக வந்தேன் நான், அதுக்கடா வந்தேன். சிவயோகி வாழ்கின்றதுக்காக வந்து நீ கிடையவே கிடையாது. அப்படியே சொன்னுக்கு சொல்கிறேன், சிவயோகி நல்ல விஷயம் சொன்னார் எடுத்துக்கோ, கெட்ட விஷயம் சொன்னார் விட்டுரு. நான் சொல்கிறது நூறு சதவீதம் கேளுன்னா இப்போ நான் சொன்னேன்னா என்ன? முதல்ல என் பேச்சை கேட்காதுன்னே சொன்னேன் நான். நான் மட்டும் தான் உனக்கு சொல்லுங்கிறேன், உன் பேச்சை கேளுன்ட்டு. ஒருத்தன் ஃபோன் பண்ணி கேட்டான், ஐயா கடவுள் கூட இந்த பிரிவில் ஒரு ஒப்பந்தம் போடலான்னுக்கிறேன், எந்த மாதிரி ஒப்பந்தம் போகிறதுன்னு கேட்டான். ஏன்டா என்ன கேட்குற, உனக்கு தான் கடவுள் தெரியும்ல. என்ன தெரியும்? கடவுள் தெரியும்ல, அதனால் நான் எந்த மாதிரி ஒப்பந்தம் போடணும்னு சொல்லு. நான் தூக்கி வாரி போட்டுச்சு எனக்கு. ஏன்டா முதல்ல நீ என்ன கூடவே ஒப்பந்தம் போட முடியாது, என்ன கூட போடுற ஒப்பந்தம் உன்னால என்ன பண்ண முடியாது, கடவுளை கூட ஒப்பந்தம் போகிற அளவுக்கு நீ பெரிய புடுங்கின்னு நினைப்பா உனக்கு. இப்படியே தான் கேட்டேன். நீ நினைப்பா உனக்கு என்ன, உன்னை கூட பேசு, உனக்கு என்ன சரின்னு படுதோ அதை செய், சரிதானான்னு கேளு. ரெண்டு முறை மூணு முறை கூட என்ன பண்ண, யாரை கேளு, உன்னையே கேளு. உனக்கு உண்மையிலே தெரியும், அவ்வளோ முட்டாளாக கடவுள் படைக்கவே இல்லை எல்லாரையுமே, அவனுக்கே தெரியும். ஒரு பொருளை சாப்பிடலாமா இல்லையான்னு யாரையும் கேட்க வேணாம், மூக்கு சொல்லும். என்ன சொல்லும்? மூக்கு சொல்லும். விசேஷம். ஏன் அவங்க அந்த ஆளுங்கெல்லாம் வந்து அவ்வளோ நாகரிகத்தில் உச்சமாகி பாலை கெட்டு கெடுக்க வச்சு தயிராக்கி பதமாக்கி சாப்பிட்ற அளவுக்கு அறிவாளிங்கன்னு வச்சுங்க. தயிர் சாதம் தான், ஊசி போந்த சாப்பிட்ற பார்க்கலாம். மூக்கு ஒத்துக்காது, வாயில வை புளிக்கும் துப்பு நீயே. புழு நெளிற தயிரை வாயில வச்சுப்பாரு, எவனும் சொல்ல வேணாம். இப்போ தயிர் சரின்னு புக்கை படிச்சுட்டு என்ன பண்ணு, இப்போ அது கெட்டு போன தயிர் கூட மென்னே மீங்கி செத்தும் போவே இருக்கி. ஏன் பிரச்சனை எங்க? எவன் பேச்சே கேட்டது. ஆனால் வாய் என்ன சொல்லிச்சே, மூக்கு என்ன சொல்லிச்சே? சும்மா ஒரு நாய் இதுங்கெல்லாம் சோறு போடு வந்து மூந்து பார்க்கும், ஊசி போயிருந்தா விட்டு போயிடும். உனக்கு ஏன் செம்ம கசப்பு மாத்திரை ஏன் சாப்பிட்ற? மருத்துவர் சொல்லிட்டாரு, என்ன என்ன இந்த மாத்திரை போனால் உடம்புக்கு நோய் நல்லாயிடும் தெரியுமா? உடம்பு சொல்லுது அந்த மாதிரி மாத்திரைலாம் சாப்பிடாதுன்னு தெரியுமா? அந்த மாதிரி மாத்திரைலாம் சாப்பிடக்கூடாது, மாத்திரை சாப்பிடவே கூடாது. ஒத்திப்பியா? ஏன்? அவன் அந்த கசப்பாக ஆயிடுச்சு, அப்படி தான் செய்ய முடியுது அவனால். மாத்திரையாக சாப்பிட தேவையில்ல, நல்ல உணவை சாப்பிட்டா போதும். நல்ல உணவை பொங்கலில் மிளகு போட்டால் மிளகெல்லாம் ஓரம் வச்சுட்டு சாப்பிட வச்சேன்னா மாத்திரை தான் சாப்பிட்ணும். ஏன் மாத்திரை ஏன் சாப்பிட்ட நீ? சாப்பிட்ற மிளகை பொங்கலில் போட்டு உனக்கு குத்தா பொறுப்பா அதுக்குன்ட்டு கேரளாவில் குட்டிக்கிட்ட சொல்லி, பத்மநாபன் பேர் சிங்கக்குட்டின்னு சொல்லி அவனை குட்டின்னு சொல்லி அவனை அங்கேருந்து ஆர்டர் போட்டு நல்ல மிளகு போட்டு குத்தா எடுத்து ஓர வச்சு நீ மாத்திரை மீங்காமல் என்ன பண்ணுவ? புரியுதா நான் சொல்ல வரேன்ட்டு? சரி தப்பு எங்கே இருக்குது? எதை ஏற்றுக்கணும் எதை ஏற்றுக்கூடாது? யார் கவனிங்கண்ணா சரியா வாழ பாருங்க. பட்டினத்தார் குறை சொல்கிறாரு, பட்டினத்தார் சரி சொல்கிறாரு, இதுவா வேலை நமக்கு? எனக்கு தேவைப்பட்டா என்ன பண்ணிப்பேன் நான்? என் பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் கொஞ்சினேவாக இருப்பேன். ஒரு நாள் என்ன பண்ணுவேன்? உன் பொண்டாட்டி ரொம்ப பாசமானவளாச்சு, நீ பொண்டாட்டி மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறியா, ஏன் அடிச்சுன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது? அடி இல்லாமல் அடிக்கக்கூடாதா? ஏன் அதிகாரம் அவன் மேலே எனக்கு என்ன இருக்குது? பட்டினத்தார் மேலே எனக்கு உரிமை. எனக்கு புத்தி சொன்னியா இல்லையா? நீ என் புத்தியாருன்ற நான் சேர்த்துட்டா நான் என்ன பண்ண முடியும்? சேர்த்துட்டாலும் தப்பு தப்பு தானே. செத்துட்டு பட்டினத்தார் சொல்லக்கூடாதா என்ன? தட்டி எழுப்பி கேட்பேன், ஏன்டா வெட்டாத சக்கரை வேற ஒரு எட்டாத புஷ்பெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு சொன்னியே, அதே மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துட வேண்டியது தானே. கல்யாணம் பண்ணிட்டும் பொண்டாட்டி ஆகிட்டா எப்படின்னா போகிறேன் நான் பாட்டு ஜாலியாக இருக்கிறேன் நின்றுட்டு போக வேண்டியது தானே. ஏன்டா விட்டு கோமனு கட்டி தெரிஞ்சிருந்தேன்? அப்போ பெரிய ஆள் ஆகணுன்ற நினப்பு தானே உனக்கு? நினப்பா இல்லையா? திமிர் தானே. எங்கள் தாத்தா அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர் என்ன பண்ணல, வள்ளுவர் என்ன பண்ணல, ஊர் பேர்லாம் சொல்லி நீ பண்ணி சேர்த்து விட்டு எல்லாம் செட்டியார் நிற்கிறானுங்களே உன்னை. நீ செட்டியாரா மனுஷனாடா நீ மயிறு. பட்டினத்தில் கேட்கணுமா கேட்கக்கூடாதா? பட்டினத்தார் நான் பேசணுமா செட்டியார் பேசணுமாயா? நல்லா தானே பேசலாம். அப்போ எனக்கு உரிமையான நான் எப்படி திட்டலாம்? எனக்கு தானே புக்கு எதுனே? நான் உன் புக்கை பற்றி நான் நல்லா இல்லைன்றேன், நல்லா இருக்குதுன்றேன். இந்த இடம் நல்லா இருக்குது, இந்த இடம் நான் இல்லை நல்லா இல்லை சொல்லணுமா சொல்லக்கூடாதா? அப்படியே எல்லா வரையும் நல்லா இருக்குதுன்னு சொல்லுவேன்னா என்ன? ஒரு மனுஷன் காலிலேருந்து தான் வரைக்கும் பேசிக்கிறான், நான் அதில் ரெண்டு வார்த்தை கேட்டால் ஒருத்த பேசுவானா பேச மாட்டானா? நல்லா இரு நீன்றான், என்ன அது அர்த்தம்? நல்ல வார்த்தையா அது? நல்லா இருப்ப நீ, நீ எல்லாம் பொம்பளையான்னு கேட்குறான் வரும். இது நல்ல வார்த்தையா? புடவை கட்டிங்கிறேன் எல்லாம் இருக்குது, அவுத்து கூட காட்டுறேன்ற என்னன்னு சொல்கிறான். நீ எல்லாம் பொம்பளையான்னு கேட்குறேன், என்ன பண்ணுறது? இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும்? பொம்பளை நிரூபிக்கிறதுக்கு புள்ள வர பெற்று குத்துக்கிறேன் அவனுக்கு தான்.
கேட்குறேன்னா இல்லையா? சிரிக்கணும். என்னை பார்த்து பொம்பளை எனக்கு கேட்குறியாடான்னு எனக்கு அப்படித்தான் வருது. அது மாதிரி நீங்கள் என்னை பற்றி எதனா பேசும்போது எனக்கு அது மாதிரி சிரிச்சிப்பாக வரும். நீங்கள் வேதனைப்படுறதுக்கு செய்கிற ஒவ்வொரு செய்கையும் எப்படி தெரியுமா இருக்குது எனக்கு? ஆமாம், சிகிலிக்கா முட்டுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். ஹாப்பி லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.